ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களே இங்க ரொம்ப நல்லா இருக்கோம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதான் வந்து என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து pongal டைம்ல எங்க வீட்டில் pongal வைக்க மாட்டோங்க. நான் வந்து அங்கே இருக்கும்போது ஜஸ்ட் குக்கர்ல மட்டும் pongal வச்சு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் ப்ராப்பராக வந்து நாங்கள் வீட்டில் pongal வைக்க மாட்டோங்க. அதனால வந்து நாங்கள் குலதெய்வ கோயிலில் போய் வச்சுக்கலான்னு ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு அப்புறம் தாங்க நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். நான் வந்து காலையிலேயே ஒரு 4 o'clock எந்திரிக்கலான்னு அலாரம் எல்லாம் வச்சேங்க. ஆனா அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு காலையில வந்து 6:45 ஆயிடுச்சுங்க எந்திரிக்கும் போதே. அவசர அவசரமா போய் குளிச்சுட்டு வந்துட்டு நான் சமைச்சிட்டு இருக்கும் போது பாப்பாவும் வந்து அந்த டைம்ல எந்திரிச்சு வந்துட்டாங்க. எங்க கோயில் வந்து கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கிறதுனால சரி மதிய லஞ்சுக்கு வந்து நம்ம food எடுத்துட்டு போயிடலான்னு நான் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேங்க. நாங்க வந்து திங்கக்கிழமை போனதுனால கரெக்டா அந்த அன்னைக்கு வந்து சஷ்டினால நான் சஷ்டி விரதமும் இருக்கிறேங்க. ஸோ அதனால காலையில இருந்து மதியம் வரைக்கும் எதுவுமே சாப்பிட முடியாதனால சரி டிஃபன் நாம மதியம் லஞ்சுக்கு வந்து செஞ்சு எடுத்துட்டு போயிடலான்னு அதாங்க செஞ்சுட்டு இருந்தேன். பையனும் தூங்கிட்டு இருந்தானுங்களா, சரி பையன் எந்திரிக்கிறதுக்குள்ளேயாவது நம்ம சமைச்சு முடிச்சிடலான்னு நான் வந்து தக்காளி சாதம் தாங்க செஞ்சுட்டு இருந்தேன். மற்ற எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் கொஞ்சம் விரைச்ச மாதிரி ஆயிரும்னு சரி தக்காளி சாதம் வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்து பண்ணிட்டு போயிட்டா அந்த அளவுக்கு விரைப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் அதாங்க செஞ்சுட்டு இருந்தேன். நான் சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கிற டைம்ல வந்து அத்தை pongal வைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ், அதுக்கப்புறம் அந்த pongal பானை அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நேத்து சாயந்தரமே வந்து மாமா வந்து எல்லா pongal வைக்கிற எல்லா திங்ஸுமே வந்து வாங்கிட்டு வந்துட்டாருங்க. ஸோ எதுவுமே மறக்காம எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் வந்து அந்த டைம்ல தாளிச்செல்லாம் விட்டதுக்கு அப்புறம் பாப்பாவும் தம்பியும் வந்து கரெக்டா குளிச்சு விட்டுட்டு வந்துட்டாங்க. ஏன்னா விசில் வரதை அத்தை பாத்துக்கிறேன்னு சொன்னாங்களா, சரி அந்த டைம்ல வந்து அவங்களையும் ரெடி பண்ணிடலான்னு நான் குளிச்சு விட்டுட்டு வந்துட்டேங்க. food எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பையனையும் பொண்ணையும் வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு நானும் ரெடி ஆகிறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேங்க. இந்த ரெண்டு சாரியுமே வந்து ப்ளூ சாரி வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக எடுத்ததுங்க. இந்த சைடு இருக்கிற டொமேட்டோ கலர் சாரி வந்து என்னோட மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்ப எடுத்ததுங்க. அன்னைக்கு கட்டினதுதான், கிட்டத்தட்ட ரொம்ப நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. சாரி வந்து இங்க இருந்ததுனால நான் வந்து யூஎஸ் எடுத்துட்டு போலேங்களா, அதனால ரொம்ப நாள் ஆனதுனால சரி இன்னைக்கு கட்டலான்னு தாங்க எடுத்திருந்தேன். எல்லாம் ரெடி ஆயிட்டு காலையில டிஃபன் வந்து செய்யாதனால தம்பிக்கும் பாப்பாவுக்கும் மட்டும் போற வழியிலேயே வந்து சரவண பவன்ல போய் இட்லி தாங்க வாங்கிட்டு போயிருந்தோம். நாங்க வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஒரு 10 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. சரி டிஃபன் செய்ய டைம் ஆயிரும்னு நாங்க போற வழியிலேயே வாங்கிட்டோங்க. அங்க போயிட்டு பையனுக்கும் பொண்ணுக்கும் ஊட்டி விட்டுறலான்னு. நாங்க வந்து லாஸ்ட் டைம் வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் மொட்டை அடிக்கிறதுக்காக தாங்க இந்த கோயிலுக்கு போய் pongal வச்சு மொட்டை அடிச்சுட்டு வந்தோங்க. அந்த டைம்ல வந்து pongal மொட்டை அடிச்சு pongal வச்சு முடிச்ச உடனே புடிச்ச மழை தாங்க. சாயந்தரம் நாங்க கிளம்புற வரைக்குமே சரியான மழையா இருந்துச்சுங்க. ஆனா எங்க அத்தை வந்து எப்பவுமே அந்த கோயிலுக்கு போனா சரியான வெயிலாவே தாங்க இருக்கும். போற வழி ஃபுல்லாவே தென்னந்தோப்பு அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆனா நாங்க அந்த கோயிலுக்குள்ள போயிட்டாலே வந்து பயங்கரமா வெயிலா இருக்குங்க.
எங்க கோயில் வந்து கொடுவாய் தாண்டி கொஞ்சம் உள்ள போற மாதிரி இருக்குங்க. எங்களோட மூலஸ்தான கோயில் வந்து மதுரை தாண்டி ஸ்ரீவில்லிபுத்தூர் கிட்ட ஒரு கிராமத்துல இருக்குங்க. ஆனா அங்க வந்து 3 வருஷத்துக்கு ஒரு தாட்டி தான் போகணும்னு சாமி உத்தரவு இருக்கு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து ரொம்ப வருஷமாவே இங்கதான் வந்து சாமி கும்பிட்டு இருக்காங்க. கொடுவாய் தாண்டி வேங்கிப்பாளையம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஊர்ல தாங்க இருக்கு. போற வழி ஃபுல்லாவே தென்னந்தோப்பு தாங்க இருக்கும். எங்க கோயில் வந்து தென்னந்தோப்புக்கு நடுவுல தாங்க இருக்கு. இது வந்து கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. உள்ள கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா வந்து முன்னாடி வந்து மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. இங்க வந்து கூட்டம்லாம் அதிகமாலாம் இருக்காதுங்க. எங்க இது சேர்ந்தவங்க மட்டும்தான் வந்து திங்கக்கிழமை இந்த மாதிரி அமாவாசை அந்த டைம்ல தான் வந்து போய் சாமி கும்பிட்டு பூசாரி வந்து அங்கேயே தான் தங்கியிருக்காங்க. நாங்க போகும்போது வந்து முதல் நாள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அவங்க எங்கேயும் போகாம இருப்பாங்க. ஏன்னா அவங்க அங்க தங்கி தான் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏதாவது வேலையா வெளியே போயிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நாங்க ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டோங்க. இதுதான் வந்து கோயிலோட பேக் சைடுங்க. கொஞ்சம் முன்னாடி போய் உள்ள போற மாதிரி இருக்கும். சைட்ல வந்து புத்துக்கண்ணெல்லாம் இருக்குங்க. எங்களோட குலதெய்வம் பேரு வந்து பிஸ்லு மல்லையப்பனுங்க. பேருக்கு ஏத்த மாதிரி எங்க சாமி வந்து வெயிலே தாங்க இருக்கும், நிழலே இருக்காதுங்க. மழையா இருந்தாலும் சரி வெயிலா இருந்தாலும் சரி அவங்க வந்து வெயில தாங்க இருப்பாங்க. நாங்க வந்து உள்ள போன உடனே அபிஷேகம் பண்றதுக்கு எல்லாமே வந்து அத்தையும் மாமாவும் எல்லாம் எடுத்து வச்சதுக்கு அப்புறமா வந்து நாங்க pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த தடவை லாஸ்ட் டைம் வந்து அத்தை தான் வந்து எல்லாமே கொஞ்சம் முன்னாடி முன்னாடி செஞ்சாங்க. நான் வந்து அவங்க எல்லாம் வச்சு தண்ணி எல்லாம் ஊத்துனதுக்கு அப்புறம் நான் போய் ஜஸ்ட் pongal பொங்கி வர்றதை பார்த்துட்டு அப்புறம் அரிசி மட்டும் போட்டேங்க. ஆனா இந்த டைம் வந்து அத்தை எல்லாமே நான் தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களா, அதனால வந்து அத்தை கல்லு மட்டும் அடுக்கிட்டு பானையில இருந்து எல்லாமே நான் தான் செஞ்சேன். அவங்க கிட்ட ஒன் பை ஒன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா கேட்டுதாங்க செஞ்சேன். ஏன்னா குக்கர்ல பண்றதுக்கும் நம்ம பானையில பண்றதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருந்துச்சுங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன் நானு. கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா பண்ணிட்டு இருந்தாங்க, நான் ஜஸ்ட் அவங்களுக்கு ஹெல்ப் மட்டும் பண்ணுவேங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் செய்யறேன். நீங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் யாராச்சும் pongal வைக்கும் போது இந்த மாதிரி யாராவது தட்டு தடுமாறி பண்ணிருக்கீங்களான்னு சொல்லுங்க. எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே செய்யறது. அத்தை வந்து அந்த தண்ணி ஊத்தும் போது அரிசி எதுவும் போகாம பாத்துக்கணும், அந்த அரிசியோட தண்ணி மட்டும்தான் உள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. pongal வைக்கிற டைம்ல சாமிக்கு அபிஷேகம் பண்றதுக்காக எல்லாமே வந்து அந்தந்த சாமிக்கு தனித்தனியா வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்கங்க. அந்த டைம்ல வந்து எல்லாமே ரெடி ஆகி பொங்கலும் வந்து பொங்கி வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சுங்க.
அந்த பக்கத்துல நின்னுட்டு இருக்கேங்க. அப்படியே வந்து இந்த குண்டை இறங்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவ்வளோ சூடா இருந்துச்சுங்க. காலையில இருந்து சாப்பிட வேற இல்லைங்களா, விரதம் வேற. ஸோ அப்படியே தலையே சுத்துற மாதிரி ஆயிடுச்சுங்க. எப்படியோ pongal வச்சு சாமிக்கெல்லாம் படைச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்னு வேண்டுதலா வேண்டிட்டு இருந்தேங்க. எனக்கு வந்து pongal வந்து பொங்குறது எந்த திசையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நல்லபடியா பொங்கணும் அப்படின்னு மட்டும்தாங்க நான் வேண்டியிருந்தேன். ஸோ நான் வேண்டின மாதிரியே வந்து நல்லபடியா pongal பொங்கிருச்சுங்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறது நல்லபடியா பொங்கணும் அப்படின்னு வேண்டுனேங்க. அதே மாதிரியே நடந்துருச்சு. அப்புறம் அத்தை இருந்துட்டு அந்த தண்ணியெல்லாம் வந்து ஒரு 2-3 தாட்டி எடுத்து கீழே ஊத்துனதுக்கு அப்புறம் தேவையான அளவு தண்ணி எடுத்து தனியா வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் நல்லா பொங்குனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து பாசிப்பருப்பு தான் அந்த பூஜாரி வந்து போட சொன்னாங்களா, அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அரிசியும் நான் தாங்க சேர்த்து இருந்தேன். pongal எல்லாம் நல்லபடியா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் சாமிக்கும் படைச்சிட்டு அபிஷேகம் எல்லாம் செஞ்சு முடிச்சதும் சாப்பாடு செஞ்சுட்டு போனோம் இல்லைங்க, லஞ்ச் அங்கேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் வெயில் இறங்குனதுக்கு அப்புறம் தாங்க கிளம்புனோம். கரெக்டா வந்து ஃபோன் வேற ஆஃப் ஆயிடுச்சுங்களா, என்னால வந்து ஃபுல்லா வீடியோவும் எடுக்க முடியலைங்க. நாங்க வந்து நல்லபடியா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு pongal அன்னைக்கு pongal வைக்க முடியலனாலும் நாங்க குலதெய்வம் கோயில்ல நல்லபடியா pongal வச்சுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்தாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான லாங் வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.